அண்ணா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
வணக்கம். நான் பாண்டியன்.
ம்.
இந்த டூர் மிக அருமையாக இருந்தது.
ஆ.
பொறுப்பாகவும் நேர்மையாகவும் திறமையாகவும் அனைத்து இடங்களையும் சுற்றி காத்தாங்க.
ஆ. ஆ.
உணவு முதல் கொண்டு தங்கும் வசதி எல்லாமே மிகவும் சிறப்பாக இருந்தது.
ம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி சிறப்பு எங்கேயுமே கிடையாது.
ம்.
இந்த முறை எல்லா இதுலேயும் சிறப்பாக இருந்து அவங்களே முன்னின்று கூடவே வந்து எல்லாத்தையும் விளக்கம் சொல்லி சுற்றி காமிச்சாங்க.
ஆ.
மிக மிக அருமையாக இருந்தது.
அதுலேயும் சிறப்பு அன்னப்பாலிப்பு.
பயணம் சிறப்பாக இருந்தது. அன்னப்பாலிப்பு முதல் கொண்டு தங்குற வசதி முதல் கொண்டு வெகு சிறப்பாக இருந்தது. இது வரைக்கும் எத்தனையோ டூர் வந்தோம், அதனால் இந்த மாதிரி சிறப்பு கிடையாது. அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு டூராக வந்து சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறோம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
அப்படியே திரும்ப எங்க மூஞ்செல்லாம் பிடிச்சிக்க அப்படியே.
ஆ, சொல்லுங்கண்ணா. அம்மா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
சூப்பராக இருந்தது, சூப்பராக இருந்தது.
நீங்கள் எப்படி என்னை தெரியும்? என் பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? என் பேர் என்ன சொல்லுங்கள்.
உங்க பேரு?
ஆ.
அகிலா.
பார்த்தீங்களா, பேரே தெரியாமல் என் கூட 5 நாள் பயணம் செஞ்சுருக்கீங்க. யார் கூட வந்திருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
அகிலா அம்மா கூட வந்திருக்கோம்.
ஆ, சொல்லுங்கள்.
சூப்பர் டீ இது சிறப்பாக இருந்தது.
ஆ. ம்.
ஒரு குறையும் இல்லை.
எல்லா இடமும் பார்த்தீங்களா?
எல்லா இடமும் பார்த்தோம்.
ஆ.
எல்லா இடமும் சிறப்பாக காமிச்சாங்க.
ஆ.
சாப்பாடு விஷயத்தெல்லாம் அருமையாக அடிச்சிக்கவே முடியாது.
ஆ.
ஆமாம், குறை இல்லை.
சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் என்னோட எல்லார்ட்டையும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கெலாம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சொல்லுங்கள் அம்மா.
நான் மெசேஜ் அனுப்பி விட்றேன்.
அகிலா அம்மா கூட போனோம். அகிலா மேடத்தை கூட போனோம். அது சிறப்பாக இருந்தது.
ஆ.
சாப்பாடும் சிறப்பாக இருந்தது.
ஆ.
சுற்றி பார்க்கவும் பொறுப்போட கூட்டின்னு போய் பொறுப்போட கூட்டின்னு வந்து வீட்டை விட்டாங்க. அதுவும் சிறப்பாக இருந்தது.
ஆ, ரொம்ப நன்றிம்மா. Thank you அம்மா.
நான் திருவேற்காடு.
ஆ, திருவேற்காடா நீங்கள்?
ஆமாம், அபிராமி நகர்.
ஆ.
என் பேர் விசாலாட்சி.
ஆ.
நல்லபடியாக போய் பார்த்துட்டு எல்லாம் சிறப்பாக பார்த்துட்டு வந்தோம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. Thank you. இங்கே பாரு லைட்டெல்லாம். அண்ணா.
விடுங்க, அண்ணன் பேசிட்டார்ல, பரவாயில்ல.
ஆ.
நீ.